பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடைய வடிவினர் பயில்வழி வளமுறை இறையே என்று மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் ஆதித்தின் இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரற்ற நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முகத்தூலமும் சதுர்முக சூட்சமும் என்முகமாக இருக்கக்கூடிய என் விநாயகர் பெருமானுடைய திருவடியை வணங்கி இந்த ஆனி மாதத்தினுடைய பலன்களை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு உங்கள் ராசிக்கு ராசிநாதன் ரெண்டில் இருக்கார். உங்கள் ராசிக்கு ராசிநாதன் ரெண்டில் இருக்கும்போது தனகாரனாக இருக்கார். ராசியில் உங்கள் ராசியில் ஸ்தான பலம் பெற்று குரு இருக்கிறாரு. உங்கள் ராசியில் குரு பலம் ஸ்தான பலம் பெற்றிருக்காரு. உங்கள் ராசிநாதன் ரெண்டில் இருக்காரு. ரெண்டு மூணு கூரோடு சேர்ந்திருக்கார். மூணுக்கு மட்டுமல்ல நாலாம் நாலாம் பாவத்துக்குரிய சேர்ந்து வேலை இருக்காரு. அதாவது ரெண்டுக்கும் நாலுக்கு உரியோடு சேர்ந்திருக்காரு. அப்போ ரெண்டாம் இடம் புதன், நாலாம் இடம் சூரியன். அப்போ புதன் ஆதித்ய யோகம், சுக்கிர புத யோகம், ரெண்டு யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ஸ்தான பலம் பெற்று குரு உங்கள் வீட்டில் இருக்கார். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்ய ரொம்ப அகலக்கால் வச்சிடாதீங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு ரொம்ப அகலக்கால் வச்சிடாதீங்க. இப்போ இருக்கிற என்ன வேலையோ அந்த வேலையை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. புதியதாக எதையும் நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாம். புதிதான நிர்வாகம் எதையும் நீங்கள் போதிக்க வேண்டாம். உங்கள் உங்களுக்கு என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு வந்தால் நிச்சயமாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு அஞ்சில் கேது சந்திரன். உங்கள் ராசிக்கு அங்கே தான் வர்றாரு, ஹஸ்தத்துக்கும் வர்றாரு கேது. அப்போ குடும்பத்தில் குழந்தைகள் படிப்பு, பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, குழந்தைகள் படிப்பு, அவங்களுக்கு வேண்டிய பாடங்கள், புத்தகங்கள், துணிமணிகள் எல்லாமே சேர்ந்து வாங்கணும், எல்லாம் கொடுக்கணும், குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அறக்கட்டளை கொடுக்கணும், ஒரு தர்மத்துக்கு கொடுக்கணும், ஒரு அன்னதானத்துக்கு கொடுக்கணும், ஒரு கோயிலுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்குங்க. உங்கள் குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் அந்த மாதிரி செஞ்சு வந்தீங்கன்னா ரிஷபராசி நேயர்களுக்கு அடுத்து உங்கள் ராசிக்கு நல்லா கேட்டுக்கோங்க, பத்தில் கர்மாதிபதி, கர்மாதிபதி அதாவது கர்மாதிபதி சனீஸ்வரன் உச்சம் உங்களுக்கு வக்கரம் பெற போகிறார். அப்போ வக்கரம் பெற போகும்போது சனி உங்களுக்கு கர்மா கர்மத்தை செய்யக்கூடியவர். அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், பெட்ரோல் சம்பந்தப்பட்ட தொழில், தார் சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே சிறப்பாக அமையும் இந்த மாதத்தில். அப்படிப்பட்ட தொழிலை நீங்கள் எடுத்து நடத்துனீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையும் ரிஷபராசி நேயர்களுக்கு. தொழிலுக்கு அதிகாரி சனீஸ்வரர், அவரே பத்தில் இருக்கார்.
எட்டு காலு பூச்சிக்கு எத்தனை நாள்னு கேட்கறது மாதிரி பத்துலேயே அவர் இருக்கார். உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கார். அதுக்கடுத்து விளங்கும், அதுக்கடுத்து மிகப்பெரிய பிளானட் உங்களுக்கு இருக்கார் பார்த்தீங்களா? யோக பிளானட் இல்லையா? யார்? மீனத்தில் ராகு. யார் இருக்கிறா? ராகு இருக்கார். ராகுவும் உங்களுக்கு தவற விட மாட்டார். ரிஷபத்துக்கு ராகும் யோக பலனை கொடுக்கக்கூடியவர். எப்படி கொடுக்கக்கூடியவர்? உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் யார் என்ன லக்கணம், ரிஷப லக்கணமா ராகு சூப்பராக கொடுப்பார், மிதுன லக்கணமா அதை விட கொடுப்பார், கடக லக்கணமா கவனம் அதிகம், சிம்ம லக்கணமா அதை விட கவனம் அதிகம். இப்போ விளங்கும் நினைக்கிறவங்களுக்கு. ஆக ரிஷப ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சுமாரான நாட்களாக இருக்கும். அம்பாள் வழிபாடு, குறிப்பாக வந்து அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. அம்பாள் மகாலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி மாமத்தியம், குறிப்பாக சுந்தரகாண்டத்தில் நாலாவது சர்க்கம், சுந்தரகாண்டத்தில் நாலாவது சர்க்கம், சுந்தரகாண்டத்தை நல்லா படிங்க, ராமஜெயம் எழுதுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. இதெல்லாம் செஞ்சு வந்த பிரதோஷ வழிபாடு இதெல்லாம் செஞ்சு வரும்போது ஒரு மிகப்பெரிய இந்த மாதத்தை நீங்கள் அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம். நிச்சயமாக இந்த மாதத்தை நீங்கள் மிக நன்மை பயக்கும் ஆனி மாதமாக முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே திருச்சிற்றம்பலம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ண எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடைக்கிறீங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.